மார்கழி மூலம் அவதரித்தவனே, மார்கழி மூலம் அவதரித்தவனே, அமரர் கருள அவனி வந்தவனே, அமரர் கருள அவனி வந்தவனே. ஸ்ரீராம் ஜெயராம் உந்தன் நாமம் ராமனின் நாமம் உந்தன் வேதம். ஸ்ரீராம் ஜெயராம் உந்தன் நாமம் ராமனின் நாமம் உந்தன் வேதம். அஷ்டமசனியில் அடையும் துன்பம் அனைத்தும் நீக்கிடும் அபயவரதா. அஷ்டமசனியில் அடையும் துன்பம் அனைத்தும் நீக்கிடும் அபயவரதா. ராகவதூதா ஆதவன் வம்சா மாதவம் புரியும் சஞ்சீவிராயா. ராகவதூதா ஆதவன் வம்சா மாதவம் புரியும் சஞ்சீவிராயா. வெண்ணெய் சாற்றினால் வெற்றி தருபவனே, நல்லெண்ணெய் காப்பிலே நல்லவை அருள்வாய். வெண்ணெய் சாற்றினால் வெற்றி தருபவனே, நல்லெண்ணெய் காப்பிலே நல்லவை அருள்வாய். வெற்றிலை மாலை வடை மாலையுமே சாற்றி போற்றினோம் சகலமருள்வாய். வெற்றிலை மாலை வடை மாலையுமே சாற்றி போற்றினோம் சகலமருள்வாய். கர்மயோகியே கரம் கோப்பிய உருவே காரிய சித்தி அருளும் ராகவன் துணையே. கர்மயோகியே கரம் கூப்பிய உருவே காரிய சித்தி அருளும் ராகவன் துணையே. ஆரியன் மகிழும் ஆண்டவன் நீயே, ஆசிகள் தருவாய் ஆறுதல் தருவாய். ஆரியன் மகிழும் ஆண்டவன் நீயே, ஆசிகள் தருவாய் ஆயுளும் அருள்வாய். சுந்தர காண்டம் ஓதுவோர்க்கெல்லாம் துன்பங்கள் தீரும் துயரங்கள் போகும். சுந்தர காண்டம் ஓதுவோர்க்கெல்லாம் துன்பங்கள் தீரும் துயரங்கள் போகும். மங்களம் பெருகும் வளங்கள் சேரும் சங்கரன் அருளால் சங்கடம் விலகும். மங்களம் பெருகும் வளங்கள் சேரும் சங்கரன் அருளால் சங்கடம் விலகும். ஆஞ்சநேயனே ராமபக்தனே பாரதம் போற்றும் பரமதயாளா. ஆஞ்சநேயனே ராமபக்தனே பாரதம் போற்றும் பரமதயாளா. சுந்தர ராஜா சுகமெல்லாம் தருவாய், பொன் புகழருள்வாய், பதமலர் தருவாய். சுந்தர ராஜா சுகமெல்லாம் தருவாய், பொன் புகழருள்வாய், பதமலர் தருவாய். ஸ்ரீராம் ஜெய ராம் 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 ஸ்ரீராம் ஜெய ராம்.